மாதவன் தோனி கூட்டணியில் தெறிக்கும் டீசர். இது திரைப்படமா அல்லது விளம்பரமா? அறிமுகம். வணக்கம் நண்பர்களே, வாழ்க்கையின் தத்துவங்கள் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய தலைப்பு ஒட்டுமொத்த இந்தியாவையும் ஆச்சரியப்படுத்திய ஒரு விஷயம். ஒருவர் இந்திய கிரிக்கெட் அணியின் தலைசிறந்த தலைவர், இன்னொருவர் தமிழ் சினிமாவின் மிகச்சிறந்த நடிகர். இருவரும் இணைந்து ஒரு மிரட்டலான டீசரில் தோன்றியுள்ளனர். ஆம், நடிகர் மாதவன் மற்றும் கிரிக்கெட் ஜாம்பவான் எம் எஸ் தோனி இருவரும் இணைந்து ஒரு ஆக்ஷன் காட்சியில் கலக்கியுள்ள அந்த டீசர் தான் இப்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பேசப்படுகிறது. இது ஒரு திரைப்படத்திற்கானதா அல்லது விளம்பரத்திற்கானதா? இந்த டீசர் ஏன் இவ்வளவு பெரிய வரவேற்பை பெறுகிறது என்பதை விரிவாக பார்ப்போம். டீசர் பகுப்பாய்வு. அந்த டீசரை நாம் முதலில் கூர்ந்து கவனிப்போம். ஒரு ஆக்ஷன் நிறைந்த காட்சி, பரபரப்பான பின்னணி இசை, மிரட்டலான தோற்றம் கொண்ட மாதவன். திடீரென அதே காட்சியில் தோனி மைனஸின் மாஸ் என்ட்ரி. மாதவன் எப்போதும் தனது நடிப்பு திறமைக்காக பாராட்டப்படுபவர். இந்த டீசரில் அவர் ஒரு ஆக்ஷன் கதாநாயகனாக தனது இயல்பான ஸ்டைலுடன் கச்சிதமாக பொருந்தியுள்ளார். ஆனால் கிரிக்கெட் மைதானத்தில் நாம் பார்த்த அமைதியான மற்றும் கூல் தோனி இங்கே ஒரு ஆக்ஷன் நாயகனாக தோன்றியிருப்பதுதான் அனைவரையும் வியக்க வைக்கிறது. இந்த டீசரின் காட்சி தரம் ஒரு பெரிய பட்ஜெட் படத்திற்கு இணையாக உள்ளது. இதன் படப்பிடிப்பு, கேமரா கோணங்கள், ஒளிப்பதிவு என அனைத்தும் மிகவும் நேர்த்தியாக திட்டமிடப்பட்டுள்ளன. மாதவன் மற்றும் தோனியின் கூட்டணி சினிமா மற்றும் விளையாட்டு ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய இன்ப அதிர்ச்சியாக அமைந்துள்ளது. பெரும் கேள்வி: திரைப்படமா அல்லது விளம்பரமா? இப்போது முக்கியமான கேள்விக்கு வருவோம். இந்த மிரட்டலான டீசர் ஒரு திரைப்படத்திற்கானதா அல்லது விளம்பரத்திற்கானதா? திரைப்படத்திற்கான வாய்ப்புகள். பிரம்மாண்டமான தயாரிப்பு. இந்த டீசரின் தரம் ஒரு சாதாரண விளம்பரத்திற்கு இருப்பதை விட மிக அதிகம். ஒரு முழு நீள திரைப்படத்தின் முன்னோட்டம் போலவே இது தயாரிக்கப்பட்டுள்ளது. தோனியின் ஆர்வம். தோனி ஏற்கனவே தனது மனைவி சாக்ஷி பெயரில் தோனி என்டர்டெயின்மெண்ட் என்ற தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்கியுள்ளார். எனவே அவர் நடிப்பு துறையிலும் களமிறங்குவதற்கான வாய்ப்பு அதிகம். இந்த டீசர் அவரது திரைப்பட அறிமுகத்திற்கான அறிவிப்பாக இருக்கலாம். நடிகர்களின் நிலை. மாதவன் மற்றும் தோனி போன்ற உச்ச நட்சத்திரங்கள் ஒரு சாதாரண விளம்பரத்திற்காக இந்த அளவுக்கு நேரம் ஒதுக்கி இருக்க மாட்டார்கள். விளம்பரத்திற்கான வாய்ப்புகள். புதிய சந்தை உத்தி. தற்போது பல பெரிய நிறுவனங்கள் தங்கள் பிராண்டுகளை விளம்பரப்படுத்த திரைப்பட பாணியில் டீசர்களை உருவாக்குகின்றனர். இந்த அணுகுமுறை பார்வையாளர்களை வெகுவாக ஈர்க்கிறது. கவன ஈர்ப்பு. இது திரைப்படமா விளம்பரமா என்ற குழப்பமே இதற்கு இலவச விளம்பரத்தை கொண்டு வருகிறது. இதன் மூலம் அந்த நிறுவனம் பார்வையாளர்களின் கவனத்தை எளிதாக பெற முடியும். பொருத்தமான பிராண்ட். இந்த டீசரின் ஆக்ஷன் தன்மை ஏதேனும் ஒரு ஸ்மார்ட் போன், கார் அல்லது ஆன்லைன் கேமிங் நிறுவனத்தின் விளம்பரத்திற்கானதாக இருக்கலாம். உண்மையில் இந்த டீசர் எந்தவொரு உறுதியான தகவலையும் முழுமையாக வெளிப்படுத்தவில்லை. இதுதான் இதன் மிகப்பெரிய பலம். ஒருவேளை இது ரசிகர்களை வியக்க வைக்கும் ஒரு பெரிய படத்தின் அறிவிப்பாக இருக்கலாம் அல்லது ஒரு பெரிய நிறுவனத்தின் விளம்பரத்திற்கான டீசராக இருக்கலாம்.
இது ஏன் ஒரு முக்கியமான விஷயம்? இந்த கூட்டணி தமிழ் சினிமா வரலாற்றில் ஒரு முக்கிய நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. மாதவனின் நடிப்பும் தோனியின் ரசிகர் பலமும் இணைந்து ஒரு புதிய கலவையை உருவாக்கியுள்ளது. தோனி ஒரு விளையாட்டு வீரராக இருந்தாலும் அவர் இந்திய அளவில் மிகப்பெரிய நட்சத்திர அந்தஸ்தை கொண்டவர். அவரது திரைப்பட நுழைவு சினிமா உலகில் ஒரு புதிய அலையை உருவாக்கும். இந்த டீசர் சினிமா மற்றும் விளையாட்டுத் துறையின் ரசிகர்கள் என இரு தரப்பினரையும் ஒரே நேரத்தில் ஈர்த்துள்ளது. இதுவே இந்த கூட்டணியின் மிகப்பெரிய பலம். முடிவுரை. முடிவாகச் சொல்வதென்றால், இந்த டீசர் சினிமா ரசிகர்களுக்கு ஒரு பெரிய விருந்தாகவே அமைந்துள்ளது. இது ஒரு திரைப்படமாக இருந்தாலும் சரி, விளம்பரமாக இருந்தாலும் சரி, இது ஒரு புதிய அலைக்கு வழிவகுக்கும் என்பதில் சந்தேகமில்லை. இந்த டீசரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? இது திரைப்படமா அல்லது விளம்பரமா? உங்கள் கருத்துக்களை கீழே உள்ள கருத்துகள் பகுதியில் பதிவு செய்யுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் விரும்பவும், உங்கள் நண்பர்களுக்கு பகிரவும். வாழ்க்கையின் தத்துவங்கள் சேனலுக்கு பதிவு செய்ய மறக்காதீர்கள். புதியதொரு தலைப்புடன் அடுத்த வாரம் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.